Hi, hello, welcome to my channel VAMSI HOMEO CLINIC. வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். என் கிளினிக்கு ஒரு 65 வயசில் ஒரு ஐயா வந்தாங்க. அவங்க வந்து என்னென்னா, வரப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர மூச்சு திணறலோட மூச்சு வாங்கிட்டு வந்தார். கண்ணெல்லாம் அப்படியே மஞ்சள் கலரில் பேர்லாக வெளுத்து போய் ஒரு மாதிரி இருந்தார். அவருக்கு நடக்கக்கூட முடியல. கால்லாம் அவர் எக்ஸாமின் பண்ணுறப்போ கீழே பக்கத்தில் கூப்பிட்டு நம்ம ஸ்டெத்து வச்சு பார்க்கலான்னு பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு சளி இருமல் அவருக்கு. காலெல்லாம் நல்லா வீங்கி இருந்துச்சு. ஐயா, நீங்கள் வந்து என்னத்துக்காக வந்திருக்கீங்க அப்படின்னா, கால் வலிக்காக வந்திருக்கேன் அப்படின்னாரு. கால் வலியா, உங்களுக்கு கிட்னியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். கிட்னிலலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நான் பெரிய பெரிய டாக்டர்கிட்டலாம் பார்த்துட்டேன் அப்படின்னாரு. இல்லைங்க ஐயா, உங்களுக்கு கிட்னியில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் சிம்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்னியில் பிரச்சனை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த கால் பாதம் வீக்கெல்லாம் எவ்வளோ நாளாக இருக்குது அப்படின்னு கேட்டேன். கால் பாதம் வீக்கெல்லாம் ஒரு 4 மாதமாக இருக்குது. நான் போய் அங்கே முட்டி வலி டாக்டர்கிட்டலாம் பார்த்துட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் எம்டி ஒருத்தர் பெரிய டாக்டர் இருக்கார், அவர்கிட்டலாம் காமிச்சிட்டு இருக்கேன். அவர் கிட்னிலலாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னாங்க. சரி, அப்படின்னா எனக்கு வந்து உங்களுக்கு கிட்னியில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நான் பார்க்குறேன், அப்படி இல்லைன்னா என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னேன். சரி, உங்கள் திருப்திக்காக வேணால் நான் பார்த்துட்டு வரேன், ஆனால் பெரிய பெரிய டாக்டர்லாம் பார்த்துட்டாங்க, அவங்களுக்குலாம் ஒரு நாளைக்கு 100 கேஸ் வரும், 200 கேஸ் வரும், அவங்கள்ட்டலாம் நான் காமிச்சிட்டேன், எனக்கு கிட்னிலலாம் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் கால் வலிக்காக தான் உங்கள்கிட்ட காமிக்க வந்தேன், கால் வலி உங்கள்கிட்ட காமிச்சு நிறையா பேர் சரியாக போயிருக்குன்னு எங்கள் ஊரில் சொன்னாங்க, அதனால் நான் வந்திருக்கேன், வேணும்னா வந்து உங்கள் திருப்திக்காக நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் எழுதி கொடுங்க அப்படின்னாரு. நான் யூரியா கிரியாட்டினைன்லாம் எழுதி கொடுத்தேன். யூரினில் வந்து யூரின் ரொட்டீன் டெஸ்ட் எழுதிட்டு வர சொன்னேன். அதுக்கப்புறம் மைக்ரோ அல்புமினூரியா இருக்கான்னு பார்த்துட்டு வர சொன்னேன். அப்புறம் அல்ட்ராசவுண்டு பார்த்துட்டு வர சொன்னேன். என்ன டாக்டர் இவ்வளோ டெஸ்ட் எழுதி கொடுக்குறீங்க அப்படின்னாரு. சரி, இதை பார்த்துட்டு வாங்க ஐயா, என்னோடய திருப்திக்காகவே பார்த்துட்டு வாங்க, நான் வேணால் உங்களுக்கு வந்து மருந்து காசு இல்லாமலே மருந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னா உங்களுக்கு மருந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் எடுத்துகிட்டு போனார். அடுத்த நாள் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. யூரியா பார்த்தீங்கன்னா 216 இருந்துச்சு, கிரியாட்டினைன் பார்த்தீங்கன்னா 12.1 இருந்துச்சு, ஹீமோக்ளோபின் பார்த்தீங்கன்னா 6 கிராம்ஸ் தான் இருந்துச்சு. இது மாதிரி பைலேட்ரல் கிட்னி டிஸார்டர் அப்படின்னு வந்துருந்துச்சு. இது என்ன இது இப்படி இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு, அப்படியாம்மா யாருமே சொல்லலை, நீங்கள் தான் சொன்னீங்க, ஸ்கேன் எடுத்த டாக்டரும் சொன்னார், ரத்த டெஸ்ட் எடுத்துகிட்டு ரிப்போர்ட் கொடுக்குற இடத்துலையும் உப்பு இருக்குன்னு சொன்னாங்க, அவங்கள்ட்டலாம் நான் காமிச்சேன், என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல, what ever it is விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிபி செக் பண்ணால் பிபி வந்து 200க்கு மேலே இருந்துச்சு, கீழே வந்து 115 116 அந்த மாதிரி டயஸ்டாலிக் இருந்துச்சு. சரிங்க ஐயா, நீங்கள் இப்போ வந்து முட்டி வலிக்கெலாம் மெடிசன் எடுக்கக்கூடாது, கிட்னி ப்ராப்ளத்துக்கு தான் மெடிசன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நான் மெடிசன் கொடுத்து விட்டேன். அவருக்கு வந்து ஒரு 1 வீக் 2 வீக்ஸ்லேயே வந்து கால் பாதம் வீக்கெல்லாம் கம்மியாயிடுச்சு. யூரியா வந்து நான் திருப்பி செக் பண்ண சொன்னேன். யூரியா வந்து 200க்கு மேலே இருந்தது வந்து ஒரு 96 அந்த ரேஞ்சுக்கு அப்படிலாம் வந்துருச்சு. அது ஓகே. அது எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, அவங்களுக்கு நான் பார்த்தேன், அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மூச்சு வாங்குறதெல்லாம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் திருப்தியானார். அது அடுத்த விஷயம். இப்போ வந்து சிறுநீரகம் வந்து பழுதடையுது அப்படிங்கிறது வந்து நம்ம கிட்னி வந்து ப்ராப்ளம் ஆகுது, கிட்னி ஃபெயிலியர் வருது, நமக்கு வந்து கிட்னி வந்து செயலிழக்க ஆரம்பிக்குது அப்படின்னு தெரியாமலே நிறைய பேர் இருக்கிறோம். எதனால் நம்மளுக்கு வந்து கிட்னி செயலிழக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது எப்படிலாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸாக அவங்க சுகர் பேஷண்ட்டு, எனக்கு 10 வருஷமாக இருக்குது, 15 வருஷமாக இருக்குது, நான் மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அது நிறைய கிட்னி செயலிழப்புகள் வருது. அது மாதிரி அதிகமான ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு, அதாவது உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க நிறைய மெடிசன் எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் வருது. நிறைய ஒரு 70லேருந்து 80% பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி செயலிழப்பு வராது பார்த்தீங்கன்னா இந்த சுகர் பேஷண்ட்டுக்கும் இந்த பிபி பேஷண்ட்டுக்கும் தான் வருது. இப்போ கிட்னி செயலிழப்போட அறிகுறிகள் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் வச்சுக்கோங்களேன். அது கொஞ்சம் ஒரு கிட்னி வந்து ஒரு 70லேருந்து 80% வந்து செயலிழப்பு ஆரம்பித்த பிறகு தான் நமக்கு சிம்டம்ஸ் வெளியில் வரும். எப்படி வரும் அப்படின்னு பார்த்தா, நம்ம எதெல்லாம் வச்சு நமக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குது அதையும் வந்து அலட்சியப்படுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சிம்டம்ஸ் வெளியில் தெரிஞ்ச பிறகுமே அதை அலட்சியப்படுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம இதயத்துக்கு கொடுக்குற பிரச்சனை, இதயத்துக்குன்னா ஒரு பயம் வந்துடுது அவங்களுக்கு. இப்போ தலைவலின்னா சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கிறாங்க, மூளையில் கட்டி இருக்கா அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறாங்க. ஆனால் கிட்னின்னா கொஞ்சம் முக்கியத்துவம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ ஒருத்தவங்க வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னா அவங்கள விட்டு ஒரு கெட்ட விஷயங்கள் போனால் மட்டுமே வந்து அவங்க சந்தோஷமாக இருக்க முடியும். அது மாதிரி தான் நம்ம உடம்புல இருக்கிற அழுக்குகள் நச்சுகள்லாம் வந்து நம்ம உடம்பு விட்டு போனால் தான் வந்து நம்ம நல்லா இருக்க முடியும். அந்த வேலையை பார்க்குறது யாருன்னா கிட்னி தான். அந்த கிட்னிக்கு பிரச்சனை வர்றப்ப பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு ஃபுல்லாகவே அழுக்கு தேங்கி நீர்லாம் தேங்கி கெட்ட ரத்தம்லாம் வந்து உடம்புல நிறைய அக்குமுலேட் ஆகி நமக்கு நிறைய வியாதிகள் வரும். அது ஒரு மல்டி காம்ப்ளெக்ஸ் டிசீஸ் மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா பிபி இருக்கும், சுகர் இருக்கும், ஹீமோக்ளோபின் கம்மியாயிடும், நுரையீரலில் வந்து தண்ணி கோத்துக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், அவங்க வாழ்வாதாரமே பார்த்தீங்கன்னா நார்மலாக இல்லாமல் அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுரும். அப்படி கிட்னியில் எப்படி தான் நம்ம இந்த சிம்டத்தை கண்டுபிடிச்சிக்கலாம், நமக்கு இந்த அறிகுறிகள்லாம் இருக்குன்னா நம்ம உடனே நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது நம்ம பாத்ரூம் போகிறோம், பாத்ரூம் போயிட்டு நம்ம வந்து யூரின் போயிட்டு வரோம்னா நிறைய நுரை இருக்குது, யாருக்கெல்லாம் வந்து நிறைய நுரையா வருது, அதுக்கப்புறம் வந்து அவங்க தண்ணி ஊற்றி விட்ட பிறகும் அப்புறம் ஃப்ளஷ் பண்ணி விட்டுட்டாங்கனாலும் அது வந்து அப்படியே ஒரு எண்ணெய் பிசுக்கு மாதிரி நிற்கிது, இல்லை நுர நுரையா நிற்கிது அப்படின்னா ஃப்ராத்தி யூரின்னு சொல்லுவோம். இந்த நுரை வந்துச்சுனாலே வந்து அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கிட்னி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நுர நுரையாக வந்துச்சுன்னா நம்ம யூரின்லேருந்து வந்து புரோட்டீன் வந்து வெளியேறுதுன்னு அர்த்தம். புரோட்டீன் ஏன் வெளியேறுது அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம உடம்புல வந்து புரோட்டீன் வந்து கிட்னி சுத்திகரித்து நம்ம பாடிக்கே திருப்பி அனுப்பும். அப்படி கிட்னி செயலிழக்கிறப்ப தான் வந்து அந்த நம்ம பாடிக்கு அனுப்ப முடியாமல் அது யூரின் வழியாக வெளியேற்றுது. அப்படி வெளியேற்றுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த நுர நுரையாக அந்த யூரின்லாம் வரும். அது ஒரு அறிகுறியாக இருக்கும். அது ஒரு முக்கியமான அறிகுறி. நம்ம அதுக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் யூரின் போகும், ஆரஞ்சு கலரில் போகும், சில பேருக்கு வந்து டார்க் மஞ்சள் கலரில் போகும்.
அதை வந்து நம்ம சாதாரணமானதான், ஆனால் ஹீட்டு எனக்கு உடம்புல இருக்குது அதனால் அப்படி போதுமா. இந்த ரெட் கலர் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்னி ஸ்டோன் பேஷண்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து இந்த ரத்தம் கலந்து போகிறதுனால அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கலாம். இந்த மஞ்சள் கலரில் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து போகுது அப்படின்னு அர்த்தம். அதாவது சீழ் கலந்து அந்த யூரின் போகுது, அதை நம்ம அலட்சியப்படுத்தவே கூடாது. அதாவது கிட்னி வந்து செயலிழக்கிறப்போ இல்லை கிட்னியில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பைலோனெப்ரைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது டார்க் கலரில் யூரின் போகும், அடர் மஞ்சள் நிறம் அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படி போகும். ஒரு மாதிரி யூரின் வந்து ஓடர் வந்து ரொம்ப ஒரு ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி வரும். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம வந்து கொஞ்சம் அலட்சியப்படுத்தாமல் பார்த்துறது நல்லது. இப்போது நம்ம இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூரின் டெஸ்ட்டு நம்ம ரொட்டீன் டெஸ்ட் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா மைக்ரோ அல்புமினூரியா அப்படின்னு பார்ப்போம். அந்த அல்புமின்லாம் ப்ளஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். 300 போகிறப்போ 300 அப்படி போகிறப்போ அது மைக்ரோ அல்புமினூரியா அப்படின்னு சொல்லுவோம். அது 300க்கு மேலே போகிறப்போ பார்த்தீங்கன்னா மேக்ரோ அல்புமினூரியா, அதாவது கிட்னி ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து அதை கணக்கு பண்ணிக்கலாம். இப்போ நிறையா போகுதுன்னா நம்ம கவனமாக இருக்கணும். அப்புறம் யூரினை வந்து அதிகமாக போகுதா இல்லை வந்து சட்டுன்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக போகும். இப்போ வந்து ஏன் யூரின் நமக்கு சட்டுன்னு கம்மியாக போகுது அப்படின்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்லாம் வரலாம், கிட்னி ஸ்டோன்லாம் வரலாம். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சுனாலும் நமக்கு இவ்வளோ நாள் போய்கிட்டு இருந்த யூரின் வந்து டக்குன்னு கம்மியாகுதுன்னா நம்ம உடனே நம்ம அதை பார்த்துக்கணும். குளாமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் அந்த மாதிரிலாம் செக் பண்ணி பார்த்துக்கணும். அப்படி இல்லை இப்போ திடீர்னு நமக்கு வந்து யூரின் வந்து அதிகமாக போகுது அப்படின்னாலும் நம்ம வந்து கிட்னியை வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேஷண்ட்டுக்கு இந்த குளிர்லாம் இப்போ கிட்னி பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா குளிர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது வெயில் நல்லா கொளுத்திக்கிட்டு இருக்கும், அவங்களுக்கு மட்டும் குளிருது அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு குளிர் நடுக்கம் அப்படியெல்லாம் வரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த இன்டாலரன்ஸ் இருக்கும். அப்போ வந்து குளிர் இருந்துச்சுனாலும் நம்ம கிட்னியில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். அப்புறம் மயக்கம், தலைச்சுற்றல், குமட்டல் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கும். திடீர்னு நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, குமட்டிக்கிட்டு வரும். அவங்களுக்கு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் நிறையா இருக்கும். நம்ம உடம்பை விட்டு தேவையற்ற நீர்கள்லாம் வெளியேறாமல் நீர் வந்து கிட்னி வந்து செயலிழந்து போகிறதுனால என்ன ஆகும்னா நம்ம ஸ்கின்னுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நீர்லாம் தேங்கி நம்ம ஸ்கின்னெல்லாம் வெடிப்பாகவும் ஸ்கின்னெல்லாம் ஒரு மாதிரி ட்ரையாகவும் இருக்கும். அப்புறம் ஸ்கின்னில் அரிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இது மாதிரி ஸ்கின்னில் அரிப்பு ஜாஸ்தியாக வருது, திடீர்னு எந்த விதமான இன்ஃபெக்ஷனுமே இல்லாமல் ஒரு எக்ஸிமாலாம் இல்லாமல் நமக்கு ஸ்கின்னில் ஒரு அரிப்பு வருதுன்னா நமக்கு வந்து கிட்னி செயலிழக்க ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஆக்சிஜன் பற்றாக்குறை. ஆக்சிஜன் பற்றாக்குறை நம்ம கிட்னி பார்த்தீங்கன்னா எரித்ரோபாய்டின், ரெனின் அந்த மாதிரி ஹார்மோன்லாம் நிறைய செக்ரீட் பண்ணும். இந்த எரித்ரோபாய்டின் ஹார்மோன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ஆர்பிசி செல்ஸ்லேருந்து ஆக்சிஜனை வந்து எல்லா இடத்துக்கும் கொண்டுட்டு போகும். அப்படியே எரித்ரோபாய்டினோட அளவு வந்து கம்மியாகிறப்போ நம்ம ஆர்பிசிஸ் ப்ரொடக்ஷனும் கம்மியாக இருக்கும். அது ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போகிற அளவும் கம்மியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு மூச்சு திணறல் ப்ராப்ளம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது மாதிரி நுரையீரலுக்கு எடுத்துகிட்டு போகிற ஆக்சிஜனும் கம்மியாயிடும். தேவையற்ற நீர்லாம் வந்து நம்ம நுரையீரலை தேங்குறதுனால மூச்சு திணறல் அதிகமாக இருக்கும். அதாவது என்ன, மூச்சு ரொம்ப வாங்கும், தசு புசுன்னு வாங்கும். அது மாதிரி எரித்ரோபாய்டின் ஹார்மோன் கம்மியாகிறதுனால ஹீமோகுளோபினோட அளவு கம்மியாகிறதுனால அவங்க ரத்த சோகைக்கே ஆளாவாங்க. இப்போ ரத்த சோகையும் இருக்கும், உங்களுக்கு மூச்சு திணறல் ப்ராப்ளமும் இருக்கும். அதுக்கப்புறம் ஆக்சிஜன் வந்து மூளைக்கு எடுத்துகிட்டு போகிற ஆக்சிஜன் லெவல் கம்மியாகிறதுனால நினைவாற்றல் கம்மியாக இருக்கும், ஒரு இரிட்டபிலிட்டி இருக்கும், தலை சுற்றல் இருக்கும், அவங்களுக்கு ஞாபக மறதி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்படிலாம் இருந்துச்சு, இப்போ திடீர்னு நமக்கு ஞாபக மறதி வருது, இல்லை தலை சுற்றல் ஜாஸ்தியாகுது, இல்லை மூச்சு திணறல் இருக்குது அப்படின்லாம் நம்ம இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து மற்ற கம்ப்ளைண்ட்ஸை பார்க்குறோமோ இல்லையோ யூரியா கிரியாட்டின் எல்லாம் செக் பண்ணிக்கணும். யூரின் டெஸ்ட்லாம் பண்ணி நம்ம கிட்னி வந்து நார்மலாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். என்ன டாக்டர் அடிக்கடி எனக்கு நான் போய் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன், எனக்கு யூரியா கிரியாட்டின் எல்லாம் நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப யூரியா கிரியாட்டின் நல்லா இருக்கும். இந்த அல்புமின் வந்து நம்ம ப்ரோட்டீன்லாம் நம்ம உடம்பு விட்டு வெளியேறுதா அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன்னா அது வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பழுதடைய ஆரம்பிக்கிறப்பவே தெரியாது. நமக்கு வந்து கிட்னி வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம போய் ஸ்கேன் பண்ணுறோம், எனக்கு கிட்னி நல்லா தான் இருக்குன்னா கிட்னியை படம் பிடிக்க முடியும். அதில் ஒரு சிஸ்டோ கல்லோ இருந்தால் தான் நமக்கு தெரியும். கிட்னி வந்து செயலிழக்க ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது வந்து உடனடியாலாம் ஸ்கேனில் தெரியாது. அந்த யூரியாவோட அளவு அதிகமாகி கிரியாட்டினோட அளவு அதிகமாகி அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிட்னியோட டெக்ஸ்சர்லாம் மாறும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அது வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னா நம்ம உடம்புல இருக்கிற ஆன்டிபயாட்டிக்ஸ் நம்ம உடம்புல இருக்கிற செல்களுக்கு எதிராக செயல்படுறதா அவங்களுக்கும் இந்த மாதிரி கிட்னி செயலிழப்புகள் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கால் பாதம் வீங்கியிருக்கும். ஏன்னா தேவையற்ற நீர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு விட்டு வெளியேறாதனால என்ன ஆகும்னா நமக்கு வந்து கால் பாதம்லாம் வீங்கியிருக்கும், கணுக்கால்கள் கை எல்லாமே வீங்கியிருக்கும். காலைல தூங்கி எழுந்தாங்கன்னா அவங்க முகம் நல்லா பஃபினஸ் இருக்கும். இதெல்லாமே இருந்துச்சுன்னா நம்ம அலட்சியப்படுத்தாமல் நம்ம வந்து நம்ம கிட்னி நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அந்த ஹலிடோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வாய் துர்நாற்றம். அதிகப்படியான யூரியா வந்து நம்ம உடம்புல வந்து வெளியேறாமல் யூரியா இருக்கிறப்ப அது என்ன பண்ணும்னா அது அமோனியாவாக மாறி நம்ம எச்சிலில் பார்த்தீங்கன்னா அது அமோனியாவாக மாறும். இப்படி அமோனியாவாக மாறுறப்போ வாய் துர்நாற்றம் இருக்கும். சில பேஷண்ட்டெல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு வந்து வாய் துர்நாற்றம் இருக்குது, எனக்கு அல்சர் பிரச்சனையாக இருக்குமா அப்படியெல்லாம் யோசிப்பாங்க. அல்சர் பிரச்சனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் நம்ம வந்து கிட்னியும் நல்லா செயல்படுதா, யூரியா அதிகமாக இருக்கா, அமோனியா வந்து அங்கே உடையுதா, அதனால் அந்த வாயிலேருந்து ஸ்மெல் வருதா, துர்நாற்றம் வருதா, அந்த ஹலிடோசிஸ் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் செக் பண்ணணும். கிட்னி ஓய்வு இல்லாமல் உழைச்சிக்கிட்டு இருக்கிற அந்த கிட்னியை வந்து நம்ம சரியான கவனிப்பு கொடுத்து அப்பப்போ அதை டெஸ்ட் பண்ணி அது நார்மலாக இருக்கா, 6 months once நார்மலாக இருக்கிறவங்களும் 6 months once வந்து யூரின் ரொட்டீன் செக் பண்ணி பார்த்துக்கிறது, ப்ரோட்டீன் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறது, இந்த PCR test பண்ணி பார்த்துக்கிறது, அல்ட்ராசவுண்ட் பண்ணி பார்த்துக்கிறது, யூரியா கிரியேட்டினைன் செக் பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணி பிபி கண்ட்ரோலாக வச்சுக்கிறது, சுகர் கண்ட்ரோலாக வச்சுக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கிட்னி செயலிழப்புலேருந்து மீண்டு வந்துடலாம். அதாவது கரெக்டாக நம்ம கிட்னி வந்து அடுத்த ஸ்டேஜ் போகாமல், இப்போ ஒருவேளை நம்ம அதை கவனிக்காமல் இந்த கிட்னி யூரியா கிரியேட்டினைன்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா டயாலிசிஸ் தவிர வேறு வழியே இல்லை. இப்போ டயாலிசிஸ் பண்ணியும் அதில் ஃபெயிலியர் ஆகுதுன்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுவாங்க சொல்லுவாங்க. கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து எல்லாரையெல்லாம் பண்ண முடியாது இல்லையா? அதனால வந்து நம்ம இதெல்லாம் இந்த ஸ்டேஜெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, இந்த சிம்டம்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு கிட்னியில் ப்ராப்ளம் இருக்கான்னு நம்ம செக் பண்ணி நம்ம அதுலேருந்து கண்டிப்பாக நம்ம கிட்னியை வந்து பாதுகாத்து வச்சுக்கணும். ஏன்னா ஓய்வே இல்லாமல் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தோம்னா நம்ம கிட்னியை வந்து பாதுகாப்பாக வச்சு நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றி நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.